எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு cooking ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான்வெஜ் ஃபீல்டில் உடச்சி ஊற்றின muttai Kulambu எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுப்பில் அகலமான கடாய் ஒன்று வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுமே 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுமே ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக சோம்பு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் இது கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. 2 கீரின பச்சை மிளகாய் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை இது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. லைட்டாக கண்ணாடி பதத்தளவு வந்ததுமே 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது கூட ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாடை போனதுமே 3 தக்காளி நல்லா பியூரியாக அடித்து வச்சுருக்கேன், அதை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி அடித்த மிக்சிலேயே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அலாசி இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இல்லை அப்படின்னா மட்டன் மசாலா இல்லைன்னா முட்டை கிரேவிக்குன்னு மசாலா இருக்குது, அது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. இதெல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முதல்ல தக்காளி நல்லா சுருளை வணங்கினதும் இந்த ஸ்டேஜில் சுடுதண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சுடுதண்ணி ஆட் பண்ணுறதுனால நம்ம வித்தின் 20 மினிட்ஸ்லேயே வந்து நம்ம உடச்சி ஊற்றின muttai Kulambu ரெடி பண்ணிடலாம். அதனால தான் உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கிறேன். குழம்பு நல்லா கொதித்து வரும்போது 1 கப் அளவுக்கு தேங்காய் பால் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன், அதையுமே இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்தும்போது அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஆட் பண்ணுங்கள். நீங்கள் தேங்காய் பாலுக்கு பதிலாக கொஞ்சமாக துருவன தேங்காய், சோம்பு, கொஞ்சம் கசகசா இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் நல்லா மைய அரைச்சி இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு இன்னுமே திக்காக நமக்கு கிடைக்கும். தேங்காய் பால் ஆட் பண்ணி ஒரு கொதி வந்ததுமே நம்ம முட்டையை உடச்சி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நான் 3 முட்டையை உடச்சி ஆட் பண்ணிக்கிறேன். முட்டையை ஆட் பண்ணும்போது அடுப்பு ஸ்லோ ஃப்ளேமில் இருக்கட்டும்.
மஞ்சக்கருக்கு மேலே கொஞ்சமாக பெப்பர் தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம் 10 நிமிஷம். இப்போ நம்ம 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கீழே வந்து முட்டை அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சமாக வந்து கரண்டி வச்சு நகர்த்தி விடுங்க. முட்டையை கரண்டி வச்சு நகர்த்தி விட்டதும் மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் வந்து மூடி போட்டு வேக வைங்க. இப்போ நல்லாவே வெந்து வந்திருக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணி கொத்தமல்லி இலை தூவி இறக்குனிங்கன்னா நமக்கு வந்து உடச்சி ஊற்றின muttai Kulambu ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சுட சுட சாப்பாட்டில் பரிமாறி பாருங்கள். நான்வெஜ் ஃபீலில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு நம்ம 20 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க. குயிக் அண்ட் டேஸ்டியாக இருக்குங்க. இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய cooking வீடியோஸ் பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.